அந்த காட்சி அந்த படத்தில் வரும்போது டைட்டில் என்ன போடுவாங்கன்னா, இதில் வருகின்ற பக்தி காட்சிகள் kannadhasanுக்கு சம்பந்தம் இல்லை.
kannadhasanுக்கு சம்பந்தம்
kannadhasan தான் வசனம் அந்த படத்துக்கு.
யோசிக்க கூட முடியாது இல்ல சார்.
அதாவது ஒரு சுச்சுவேஷனில் விஸ்வநாதன்கிட்டையும் தகராறு ஆயிடுச்சு kannadhasan.
அவங்க kannadhasan அவருக்கு,
அதில் வந்து அப்படித்தான் வாலியை கொண்டாங்க.
டி எம் சௌந்தரராஜன் அவர்களுக்கும் mgr அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறதுனால தானே சார் எஸ்பிபி அவரையே வந்து உள்ள கொண்டு வந்ததா?
அது எல்லாத்துக்குமே வருதுமா. அதாவது அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் ஏன் நண்பனே. sivajiயை பாடுற மாதிரி, sivajiயை பாடுற மாதிரி இருக்கும். மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும், குரலே மாறும்,
கண்டிப்பா சார். அதாவது உண்மையாவே அவங்க பாடுற மாதிரியான அந்த ஒரு ஃபீல்.
அவங்க பாடுற மாதிரியே இருக்கும். டி எம் சௌந்தரராஜனுக்கு sivaji குரல் கொடுத்தாரோன்னு சந்தேகம் வருது, அந்த அளவுக்கு அந்த குரல் அந்த காட்சிகளுக்கு தகுந்த மாதிரி.
ஆஹா, ஒரு ஃபீல்.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு.
இந்த சாங் எல்லாம் எழுதினது
kannadhasan பாட்டு, டிஎம்எஸ் வச voice, எம்எஸ்வி மியூசிக்கு, mgr இது.
டி எம் சௌந்தரராஜன், msv அவர்கள் மியூசிக். என்ன ஒரு combination sir சாங்.
அதைத்தான் அந்த நான் ஆணையிட்டால் அந்த ஆக்ஷனுக்கு அந்த அந்த பாட்டு அவ்வளோ நின்றுச்சு.
ஆ,
நான் ஆணையிட்டால்
இந்த ஜெனரேஷன் வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க சார். உண்மை சார்.
அதுக்கு இணைய அந்த mgr நடித்த படத்திலேயே காட்சிகள்லேயே அதுக்கு இணையான சீன் இதுவரையிலும் நான் பார்க்கல. அந்த அதை அவர் தான் செய்ய முடியும், அதை அவர் தான் செய்ய முடியும். அது ஹிந்தியில் பண்ணாங்க. திலீப்குமாரை பார்த்தா பாவமாக இருக்கும். ஐயோ விட்ரி, அவன் பிரா வில்லனா வர்ற பிரான் ஒன்று ஓச்சர போடுறார் விட்ரியாங்கிற மாதிரி. சவுந்தரராஜனுக்கு தகராறு வந்ததுன்னு சொன்னீங்களே, அப்போ அவர் என்ன ஒரு தடவை என்ன சொல்லிட்டாருன்னா, mgr mgr பற்றி சொல்லும்போது, ஆமாம் என்னுடைய குரலை வச்சுத்தானே நீ மந்திரி ஆன, நீ அமைச்சர் நீ ஆமாம் முதலமைச்சர் ஆனதுக்கு என்னுடைய குரல் மிக முக்கிய காரணம் இல்லையா அப்படின்னு.
டி எம் சௌந்தரராஜன் மந்திரி ஆனந்த் சார்,
விஸ்வநாதன் மேலே இருந்த அந்த குற்றச்சாட்டுக்கு அவர் பதில் சொன்னது வந்து எஸ்பிபிங்கிற ஒரு அற்புதமான பாடகரை கொண்டு வாலிங்கிறவர் வந்து ஆரம்பத்தில் பாட்டு எழுதும்போது ரொம்ப இலக்கியத்தரமான பாட்டு எழுதுவார்.
kalaignar சார், பாடகர்.
கூந்தல் கருப்பு, குங்கும சிவப்பு, அது சோதா போட்டு கிண்டலான கிண்டல் பண்ணியிருப்பார். இது மாதிரியான இலக்கியத்தரமான பாட்டுகள் யாரும் எழுத முடியாது.
நீங்களும் வந்து ஒரு நாத்திகவாதி அப்படின்னு கடைசியில நீங்களும் ஆத்திகவாதியா மாறிடுவீங்களோ?
நான் நாத்திகவாதின்னு யார் சொன்னா?
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ சார் தான் இருக்காரு. இன்னைக்கு கவிஞர் kannadhasan அவர்களுக்கு பிறந்த நாள். ஸோ நம்ம வந்து தொண்ணூத்தி ஏழாவது பிறந்த நாள். அவரோட வந்து டிராவல் பண்ணியிருக்காரு. நிறைய விஷயங்கள் வந்து கண்டிப்பா நம்ம டாக்டர் காந்தராஜ் சாருக்கு தெரியும். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம். kannadhasanன்ற ஒரு பேரே இப்ப நீங்க தான் சொன்னீங்க. அவர் வந்து இவர் பக்தி பக்தினால தான் வச்சிருக்காருன்னு. அப்புறம் எதுக்கு சார் அவர் அவ்வளவு தூரம் கா
இல்லை, அன்னைக்கு வந்து தீவிரமான நாத்திகானார். தீவிரமான நாத்திகன்னா நாத்திகத்தினுடைய உச்சம். அவர் வந்து படத்துக்கு வசனமெல்லாம் எழுத முடியாதுன்ட்டார். இந்த தெனாலிராமன்ற படத்தில் தெனாலிராமனுக்கு வந்து அவன் வந்து எப்படி விகடகவி ஆகிறான்னாக்கா அதை ஒரு காட்சி, அது கர்ண பரம்பரையாக வந்த காட்சி.
ம் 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 ஆமா சார், பிரத்யக்ஷம்.
காளியை போய் அவன் கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறான். கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது காளி நேரில் வந்து இது வந்த உடனே ஒரு வேடிக்கையான கவிதை, ஒரு ஒரு இது வந்து ரெண்டு கப கோப்பையை கொடுக்குறான். இதில் வந்து நீ தத்துவம் பேசுவ, இதில் வந்து கவிதை பேசுவேன்னு ஏதோ ரெண்டு கப்ப இது பண்ணும்போது எது வேணும்னு எடுத்துக்கோ அப்படின்வான்.
ஆ
தெனாலிராமன் ரெண்டையும் வாங்கி ஒன்றா கலந்து குடிச்சிடுவான். குடிச்சிட்ட உடனே இரண்டையுமே கலந்து குடிச்சு விட்டேன் அப்படின்னு உடனே காளிக்கு சிரிப்பு வந்துடுது. நீ என்னை ஏமாற்ற பார்த்த, அதனால் உனக்கு தண்டனை நான் கொடுக்கணும், அதே சமயத்தில் சாமர்த்தியமாக ஏமாத்திருக்கிற, அதனால் நீ என்னதான் பிரமாதமான தத்துவங்களை சொன்னாலும் அது வந்து ஒரு வேடிக்கையாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி தான் கவியாக இருந்திருக்க வேண்டிய தெனா ராமன் விகட கவியாக மாறுறான்.
சரி, ஓகே.
அந்த காட்சி அந்த படத்தில் வரும்போது டைட்டில் என்ன போடுவாங்கன்னா, இதில் வருகின்ற பக்தி காட்சிகள் kannadhasanுக்கு சம்பந்தம் இல்லை.
kannadhasanுக்கு சம்பந்தம்.
kannadhasan தான் வசனம் அந்த படத்துக்கு. அந்த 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 காட்சிக்கும் kannadhasanுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு டைட்டிலில் போட்டாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு தீவிரமான நாத்திகம், தீவிரமான நாத்திகம். அதே மாதிரி நானே ராஜான்னு ஒரு படம் எடுத்தார்.
ம்
ராமாயணத்தையே வேற ஒரு கதையாக மாற்றினார்.
ம்
அதாவது ராமாயணத்தை வந்து ராஜா கதையை மாற்றிட்டார்.
ஓகே.
அதில் வந்து ராவணனா வந்து sivaji வருவார்.
ம் ம் ம்
ராவணங்கிற பேரில் வர மாட்டார், sivaji வருவார். அந்த ஸ்ரீரஞ்சனியை கடத்திக்கிட்டு வந்துடுவார்.
ம் ம்
அவளை இது இது பண்ணுற மாதிரி ஒரு அற்புதமான படம், அற்புதமான பாடல்கள், கதை, வசனம் எல்லாமே kannadhasan.
சிறை பிடிச்சுப்பாரு. Okay.
சரியாக போ போகலை சரியாக போகலை.
ம்
அது காரணம் என்னென்னா, எஸ் வி சுப்பையா வந்து வில்லனாக வருவார். அவர் தான் ராமனாக வருவார்.
ம் ம்
ராமனை வில்லனாகவும் ராவணனை கதாநாயகன். மந்தமாருதும் தவளும் சந்திரன் வானிலை திகழும் இந்த வேளையே இன்பமே, ஏகாந்தமான இந்த வேளை இன்பமே, வந்து வந்து வீசும் தென்றல் மனத்திற்கு ஏதும் ஈடே இல்லை, செந்தமிழ் பெண்ணை போல சிரிக்கிறாளே இந்த பெண் தென்னம்பாளை அப்படின்னு kannadhasan பாட்டும் அந்த வா அந்த டியூனும் ms viswanadhan டியூனும் அள்ளிக்கிட்டு போகும். அந்த மாதிரி அவ்வளோ நல்ல படம் ஓடலை. அதில் சில வசனங்கள்லாம் அப்போ நாங்கள் பார்த்து சிரித்தோம். அவளை வர்ணிப்பார்.
அந்த கதாநாயகியை வர்ணிக்கும் போது அவள் என்ன அப்படி பெரிய பெரிய அழகா அப்படின்போது முட்டையுடைய மோகன மோகன அழகி அப்படிம்பாரு, முட்டையுடைய முகத்தழகிம்பார், ஓவல் ஃபேஸும் அதுக்கும் முட்டையுடைய ஒன்றாரு.
ஓகே
அதெல்லாம் அது கொஞ்சம் அது அந்த வசனம் அது கொஞ்சம் எங்களுக்கு சிரிப்பை உண்டாக்குச்சு.
ஓகே
அது சரியான வசனமாக என்னன்னு தெரியல, எனக்கு சிரிப்பு வந்தது. அது நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, இப்படி எழுதுறவங்களாம் கவிஞர்னு எடுத்துக்கிறீங்கடா என்னடா பண்ணுறதுன்னுவாங்க. கவிதைகளை எதோ இது பண்ணுவார். அது அதே மாதிரி படிக்கா படிக்காத மேதை படத்தில் படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, பாடம் படிக்காமல் போயிருந்த நின்றோர் ஆயிரம் உண்டு, வாழை மரம் படித்ததா கனி கொடுக்க மறந்ததா, ப பசுமாடு பிறந்ததா ப படித்ததா க கன்றுக்கு பால் கொடுக்க மறந்ததா அப்படின்னு சொல்ல எழுதினார்.
சார், அவரு ஒவ்வொரு பாட்டும் எழுதும் போதும் இல்ல சார், இல்ல சார், ஒவ்வொரு பாட்டும் அவர் எழுதும் போதும் அது ஒவ்வொரு அந்த ஹீரோக்கே எழுதினா மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும் அப்படின்னு வந்து mgr அவர்களுக்கு தானே.
இதெல்லாம் வந்து அர்த்தம் கட்டத்தனமாக இருந்தது. அது அவர் எழுதலை, அது அது வாலி எழுது.
ஓ அப்படியா சார்? அது நான் அந்த அந்த பாட்டெல்லாம் எனக்கு எப்படி அது வந்து யோசிக்க கூட முடியாது இல்ல சார்.
வா அதாவது ஒரு சுச்சுவேஷனில் விஸ்வநாதன்கிட்டையும் தகராறு ஆயிடுச்சு kannadhasan.
அவங்க kannadhasan அவருக்கு,
அதில் வந்து அப்படித்தான் வாலியை கொண்டு வந்தாங்க, வாலியை உள்ள கொண்டு வந்தாங்க.
டி எம் சௌந்தரராஜன் அவர்களுக்கும் mgr அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறதுனால தானே சார் எஸ்பிபி அவரையே வந்து உள்ள கொண்டு வந்ததா?
அது எல்லாத்துக்குமே வர்றதுமா. அதாவது நீங்கள் சொன்னாலும் சொல்லனாலும் இவங்க சர்வைவ் ஆனது sivaji mgr ரெண்டு பேருமே சர்வைவ் ஆனது அவங்களுடைய படங்களுடைய பாடல்கள் தான் மிக முக்கிய காரணமாக இருந்தது.
ம்,
அதுக்கு விஸ்வநாதன் எம் மகாதேவனுடைய பங்களிப்பு மிக பெருசு. அதில் சவுந்தரராஜனுடைய பங்களிப்பு மிகப்பெரியது.
உண்மை சார் அது.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே, இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் ஏன் நண்பனே. sivaji யை பாடுற மாதிரி, sivaji யை பாடுற மாதிரி இருக்கும். மூன்று எழுத்தில் என் மூச்சு இருக்கும், குரலே மாறும்,
கண்டிப்பா சார். அதாவது உண்மையாவே அவங்க பாடுற மாதிரியான அந்த ஒரு ஃபீல் கொடு.
அவங்க பாடுற மாதிரியே இருக்கும். அதில் என்னாச்சுன்னா கல்லும் கனியாகன்னு ஒரு படம் எடுத்தாங்க.
ம்.
அதில் டிஎம் சௌந்தரராஜன் ஹீரோ. வசன விமர்சனம் என்ன எழுதுனாங்கன்னா, டிஎம் சௌந்தரராஜனுக்கு sivaji குரல் கொடுத்தாரோன்னு சந்தேகம் வருது. அந்த அளவுக்கு அந்த குரல், அந்த காட்சிகளுக்கு தகுந்த மாதிரி, அவங்களுடைய உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரி.
ஆஹா. ம்.
அந்த அதான் அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு.
உணர்வுகள் கரெக்ட் தான் சார். உணர்ச்சிகளுக்கும் அந்த உணர்வுகளுக்கும் என்ன மாதிரியான ஒரு ஃபீல். இந்த சாங் எல்லாம் எழுதினது
kannadhasan பாட்டு,
டி எம் சௌந்தரராஜன்,
டிஎம்எஸ் வச வாய்ஸு, msv மியூசிக்கு, mgr இது அப்படியே அவ அவரே பாடின மாதிரி.
msv அவர்கள் மியூசிக். என்ன ஒரு காம்பினேஷன் சார். ஆமா சார், இந்த நான் ஆணையிட்டால் சாங்
அதைத்தான் அந்த நான் ஆணையிட்டால் அந்த ஆக்ஷனுக்கு அந்த அந்த பாட்டு அவ்வளோ நின்றுச்சு.
ஆ
நான் ஆணையிட்டால்
இந்த ஜெனரேஷன் வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க சார்.
அந்த மியூசிக்கு அவர் அந்த சவுக்கு எடுத்துகிட்டு வந்து நிற்கும்போது ஆக்ஷன் ஓரியன்ட், நம்ம அப்படியே அந்த சீனுக்குள்ளார போயிடுறோம், சீனுக்குள்ளார போயிடுறோம்.
எக்ஸாக்ட்லி சார்.
அடிக்கும் போது நாம அந்த இடத்துல இருக்கிற ஃபீலிங்கு, அது டைரக்டர் ஆக்ஷன், அந்த அந்த சீனை கன்சீவ் பண்ண, அந்த விஷுவலைஸ் பண்ண அந்த ரைட்டர், இவ்வளோ பேர் சேர்ந்தாங்க.
கண்டிப்பா. உண்மை உண்மை சார்.
அதுக்கு இணையாக அந்த mgr நடித்த படத்துலேயே காட்சிகள்லேயே அதுக்கு இணையான சீன் இதுவரையிலும் நான் பார்க்கல. அந்த அதை அவர் தான் செய்ய முடியும், அதை அவர் தான் செய்ய முடியும்.
ம்.
அதை ஹிந்தியில் பண்ணாங்க. திலீப்குமாரை பார்த்தா பாவமாக இருந்தது. ஐயோ விட்றியா அவன் பிரா வில்லனா வர்ற பிரான் ஒன்று ஓச்சர போடுறார் விட்றியாங்கிற மாதிரி பரிதாபமாக இருக்கும், பரிதாபமாக இருக்கும்.
ஓகே சார், இப்போ
அது இது எது எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த அந்த பாடல்கள்லாம் வந்து அவருடைய வேகங்கள், அவருடைய இது. சவுந்தரராஜனுக்கு தகராறு வந்ததுன்னு சொன்னீங்களே, அப்போ அவர் என்ன ஒரு தடவை என்ன சொல்லிட்டாருன்னா, என்னுடைய குரலை வச்சு தானே நீங்கள் ரெண்டு பேரும் mgr mgr பற்றி சொல்லும்போது, ஆமாம் என்னுடைய குரலை வச்சு தானே நீ மந்திரி ஆன, நீ அமைச்சரான, நீ ஆமாம் முதலமைச்சர் ஆனதுக்கு என்னுடைய குரல் மிக முக்கியம் காரணம் இல்லையா அப்படின்னாரு.
டி எம் சௌந்தரராஜன் மந்திரி ஆனந்த் சொன்ன
அதில் தான் sivaji க்கும் அந்த இது வந்தது, mgr உக்கு அந்த இது வந்தது. msv மேலே என்ன ஒரு குற்றச்சாட்டு வந்ததுன்னா, அவர் புது பாடகர்களையே அறிமுகப்படுத்தாமே இருந்துட்டு அந்த நேரத்தில் அவருக்கும் அந்த ஒரு இது இருந்ததுனால msv தான் வாலியும் கொண்டு வர்றாரு, msv தான் எஸ்பிபியும் கொண்டு வர்றாரு.
ம் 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 ஆமா சார், ஃபர்ஸ்ட் சாங்கே சார்.
பௌர்ணமி நிலவில் ப பனிவேழும் இரவில் கடற்கரை நிலவில், அது ஃபஸ்ட்டு சாங் இல்லை, அதுதான் அவர் புகழின் உச்சைக்கு கொண்டு போனது. ஃபஸ்ட்டு சாங் வந்து இயற்கை என்னும் இளைய கன்னி, ஜெமினி கணேசனுக்கு தான் பாடுறார் சாந்தி நிலையம் படத்தில். அது msv தான் கொண்டு வர்றார்.
ஓ ஓகே.
ஆனால் அவரை தூக்கிக்கிட்டு போன பா பாட்டு வந்து ஆயிரம் நிலவே கே வி மகன்
ஆயிரம் நிலவேவா.
பாட்டு ஒரு மாதிரி பாட்டு. பட் அந்த mgr பாடினதுனால mgr ரசிகர்களை அவர் அப்படியே தூக்கிக்கிட்டாங்க.
ஆ
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா mgr உக்கு அவர் வந்து வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் உன்னை சேருங்கிற பாட்டெல்லாம் வந்து எஸ்பிபி பாடினது. அதெல்லாம் பாடும்போது நான் ஒரு தென்றல் காற்று பழகும், அது அற்புதமான பாட்டு.
ஆமா சார். பாடும்போது நான் தென்றல் காற்று.
விஸ்வநாதனுடைய மியூசிக்கும் பா இவர் பாட்டும், அது இப்போ பிக்சரைசேஷன் நேற்று ரெண்டு நாளை படத்தில் இதெல்லாம்.
ஆடடா.
அதுக்கப்புறம் ஆக விஸ்வநாதன் மேலே இருந்த அந்த குற்றச்சாட்டுக்கு அவர் பதில் சொன்னது வந்து எஸ்பிபிங்கிற ஒரு அற்புதமான பாடகரை கொண்டது.
kalaignar சார், பாடகர்.
வாலிங்கிறவர் வந்து ஆரம்பத்தில் பாட்டு எழுதும்போது அதெல்லாம் காமெடி தான், ஒரு ரொம்ப இலக்கியத்தரமான பாட்டு எழுதுவார். கூந்தல் கருப்பு, குங்கும சிவப்பு, அது சோதா போட்டு கிண்டலான கிண்டல் பண்ணியிருப்பார். இது மாதிரியான இலக்கியத்தரமான பாட்டுகள் யாரும் எழுத முடியாது.
கடைசியா ஒரு கேள்வி கேட்கணும் சார். நானு நமக்கு வந்து தெரியும், ஆஹ் நீங்க வந்து எவ்வளவு பெரிய வந்து ஒரு பெரியாரிஸ்ட், நீங்களும் வந்து ஒரு நாத்திகவாதி அப்படின்னு. கடைசியில நீங்களும் ஆத்திகவாதியா மாறிடுவீங்களோ
நான் நாத்திகவாதின்னு யார் சொன்னா?
இல்லையா? நீங்க பெரியாரிஸ்ட் தானே?
நாத்திகம் பேசுறதுக்கு தைரியம் வேணுமா? நான் ஒரு பச்சை கோழை. எனக்கு பண்ணா நான் எப்போ நாத்திகம் பேசுறதுக்கு தைரியம் வேணும்.
நீங்களா? பாக்குற மக்கள் கூட சிரிப்பாங்க சார்.
அவரை kannadhasan எழுதினார், தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்ன.
ம்.
அந்த ஆளு தான் அங்கே தயாளனை சீதாராமா எழுதுனான்.
<laughs> சார், எனக்கும் அதுதான் சார்.
த பயம் பயம் வந்த போது
அர்த்தமுள்ள இந்து மதம்ன்ற புக்கு இப்போ வரைக்கும் மக்கள் எப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க இல்ல சார்? ஆனா அவர் எவ்வளவு வந்து ஒரு நாத்திகவாதின்றது நமக்கு தெரியும் இல்ல சார்? ஆனா அவர் வந்து ஒரு அப்படியே மாறி ஒரு
அதை தான் அதை தான் mgr சொன்னார்.
ஓ
கடவுள்ல இருந்து அடிமட்ட தொண்டை வரும், இவங்கிட்ட இவரால் பா பாராட்டாத ஆளும் கிடையாது, இவரால் பா தூற்றி தூக்கி எறியாத ஆளும் கிடையாதுன்னாரு.
திட்டுவாங்க, தூற்றாத ஆளு. True sir.
அது என்னை வந்து நாத்திகவாதி சொல்லாதீங்க. நாத்திகம் பேசுறதுக்கு தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும், வேற யாரை பற்றியும் கவலைப்படாத இது இருக்கணும். நீங்கள் அது அவ்வளோ சுலபம் கிடையாது, ஒரு அவ்வளோ சுலபம் கிடையாது.
புரியுது சார்.
நாத்திகம் பேசுறதுக்கெல்லாம் எனக்கு அருகதையே கிடையாது, எனக்கு அருகதையே கிடையாது.
சரி சார்.
கடவுள் மறுப்புன்னு வேணா சொல்லுங்க, அவ்வளோதான் அவ்வளோதான்.
கடவுள் மறுப்பு. ம்.
அது நாத்திகம் பேசுறதுக்கெல்லாம் அந்த துணிச்சல் எனக்கு கிடையாது.
Okay sir.
அந்த துணிச்சல் இருந்ததுன்னா நான் வேற மாதிரி போயிடும். அதுக்கெல்லாம் சக்தி வேணும், தைரியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும், மனிதர்களை மதிக்கிற மாண்பு வேணும், எல்லாம் வேணும், எல்லாம்.
ரொம்ப நன்றி சார்.